கோவை சிங்காநல்லூர் பகுதியில் ஒரு கறிக்கடைக்காரர் தெரு நாய்களுக்கு விஷம் வைத்துக் கொன்றதாக நமக்கு தகவல் வந்தது. இதற்கு நாம் கோவை விலங்குவதை தடுப்பு சங்கத்துடன் இணைந்து நடவடிக்கை எடுத்தோம். அந்த பகுதி மக்கள் மிகவும் ஒத்துழைத்து புகார் அளிக்க உதவினர்.
பாருங்க மேடம், இது ஒன்று விஷம் வச்சு விஷம் சாப்பிட்டு இறந்துருச்சு. இந்த நாய் ஒன்று, அப்ளை அனுப்புகிற வீடியோ ஒன்று. அப்புறம் இன்னொன்று ஏதோ காட்டுக்குள்ளே போச்சு, எங்கேயோ போச்சு, அதுவும் அவ்வளோதான், அது இதாக இருக்கும். இது இப்படியே விடக்கூடாதுங்க மேடம், கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுக்கணுங்க இந்த மாதிரி ராட்சசனுங்களெல்லாம்.
பின்னர் குற்றம் சாட்டப்பட்ட நபர் மீது விலங்கு வதை தடுப்புச் சட்டம் மற்றும் இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. SPCA செயல் அலுவலர் பாலா வழக்கு பதிவு செய்து உதவினார்.